தமிழ்நாட்டில் தண்ணீரை உருவாக்க முடியும் தண்ணீரை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சுதந்திரம் இருக்குது ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு வேண்டிய தண்ணீரை உருவாக்கிக்க முடியும் அப்படின்னு நாங்களும் ஆறு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் உள்ள ஒரு குழு அமைப்பு யார் தோட்டத்துலலாம் தண்ணி இல்லைனாலும் தண்ணியை உண்டாக்கி கொடுக்குறோம் உப்பு தண்ணியை நல்ல தண்ணீராக மாற்றி கொடுக்குறோம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் ஆனால் கேட்பார் தான் யாரும் இல்லை இருந்தாலும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் இந்த கிட்டத்தட்ட இந்த அரியலூர் மாவட்டம் டால்மியாபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூவாயிரம் ஏக்கரை பாருங்கள் கண்ணு கட்டின வரைக்கும் எல்லாம் மானாவாரி சோளம் வதைக்கிற பூமியில் மானாவாரி பூமியை வாங்கி அங்கே நீரை உருவாக்கி ஆத்தூர் கிச்சடி சம்பா விளைஞ்சிருக்கு பாருங்கள் நெல்லு காவிரி டெல்டாவில் உழவு ஓட்டுறது மாதிரி தண்ணீரை உண்டாக்கி உழவு ஓட்டி சேரடிச்சு நேரடி விதைப்பில் விளைஞ்சிருக்கு சரியா ஆனால் கண்ணு கட்டின வரைக்கும் மழை பெஞ்சால் சோளம் வதக்கிறாங்க அடுத்தது மழை பெஞ்சால் திருப்பி களை எடுக்கிறாங்க அடுத்து மழை பெஞ்சா உரம் போடுறாங்க பூச்சி மருந்து அடிக்கிறாங்க வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்து மருந்து அடிச்சிட்டு போயிடுறாங்க இங்கே தேவைப்பட்டால் இந்த போரில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க நம்ம தோட்டத்துலையும் இது மாதிரி தண்ணீரை உண்டாக்க முடியும் அப்படின்னு இவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க ஆனால் யாரோ ஒருத்தன் சொன்னால் செஞ்சு காமிச்சான் என்ன செஞ்சு காமிச்சான் உரம் போட்டால் விளையும்னு செஞ்சு காமிச்சான் உரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் தானாக தான் விளைஞ்சிது பூமி உரம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோம் உரம் இல்லாட்டினா விளையாதுன்னு நம்புகிறோம் உரமே இல்லாமல் தான் விளைஞ்சிருக்கு எந்த எருவும் போடலை சரியா பூமியை தன்னைத்தானே வளப்படுத்திருக்க படுத்திக்கிறது மாதிரியான அமைப்பு தமிழர் வேளாண்மை அமைப்பு நீரை உருவாக்குறது தொடங்கி உரத்தையும் உருவாக்கிக்கிறது இன்றைக்கி வரைக்கும் யாரும் இதை காற்று காதில் வாங்கினதாகவும் தெரியல யாரும் இது உண்மைன்னு நம்பினதாகவும் தெரியல தானாகவே இந்த இடத்துல இவ்வளோ நீர் உண்டாக்கியிருக்கு எங்கே வேணாலும் நீரை உண்டாக்கலாம் என்னத்தை தான் கரடியாக கற்றுனாலும் காதில் வாங்குறதா தெரில ஆனால் செய்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க ஒரு ரூபா கூட கவர்மெண்ட்டு உங்களுக்கு சும்மா கொடுக்க முடியாது கொடுத்தா அது வேறு யார் தலையிலையோ கட்டப்படும் அல்லாட்டினா உங்கள் தலையிலே கட்டப்படும் கவர்மெண்ட்டு தனியாலாம் சம்பாரிச்சு விடல இருக்கிற மக்கள் எல்லாம் கொடுக்குற பணம் தான் கவர்மெண்ட்டுக்கு போகுது எழுபது சதவீத மக்கள் உற்பத்தி பண்ணுற உணவு பொருளை நூறு சதவீத மக்கள் சாப்பிட்றாங்க எழுபது சதவீத மக்கள் என்னால் முடியலன்னு பிச்சை எடுக்க ஆரம்பித்தாலோ நிவாரணம் வாங்க ஆரம்பித்தாலோ என்ன ஆகும் நிலமன்னு பாருங்கள் அரசாங்கம் அழிய போகுதுன்னு அர்த்தம் ஆனால் ஒரு விவசாயி நீரில் தொடங்கி நீரை உருவாக்க முடியும் நீரை சேமிக்க முடியும் நீரை பாதுகாக்க முடியும் மேகங்களை உருவாக்க முடியும் தனக்கு வேண்டிய எல்லா விதமான பயிர்களையும் செலவே இல்லாமல் உருவாக்க முடியும் நான் முன்னவே சொல்லணேன் எந்த மூடனோ ஒரு நிர்மூடன் பூமியில் ஓட்டப்பட்டால் தண்ணியை உறிஞ்சலான்னு அறிவியலுங்கிற பேர்ல எடுத்துட்டான் அவனை பார்த்து எல்லாரும் காப்பி அடிச்சு கற்றுக்கிட்டோம் சரியா புஸ்தகத்தை காப்பி அடித்து நீங்கள் படிச்சில் கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிரேடு மோ ஸ்டூடெண்ட்டு நீங்கள் தான் முதல் தரமான படிப்பு அது உள்ளே என்ன இருக்குது அது எதுக்காக சொல்லியிருக்குன்னு தெரிய வேண்டாம் திருக்குறளை ஒப்பிச்சாடுறதே பெரிய அறிவாளி நீங்கள் திருக்குறள் உள்ளே என்ன சொல்லியிருக்குன்னு தெரிய வேண்டாம் நீர் இன்றி அமையாத உலகுன்னு சொன்னான் அது டைம் பாஸுக்கு எழுதலான்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்ம செலவு வச்சிட்டோம் இல்லையா விரி நீர் வியன் உலகு நீரை கொண்டு தான் அந்த பூமி விரிவடைதுன்னு எழுதுனான் அப்புறம் என்ன எழுதலாம் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் கடலே காஞ்சு போடணும்னு எழுதுனா மூணு பங்கு கடல் தடிந்து எழுதிதான் நல்காதை மழை பெய்யலன்னா அழிஞ்சு போடணும்னா மழையை பேய வைக்கணும்னு அர்த்தம் நீரின்றி அமையாத விழுகுணும் என்ன அர்த்தம் இன்ஜின் இல்லாமல் கார் ஓடாதுன்னு என்ன அர்த்தம் முட்டால் உள்ள இன்ஜின் இருக்குண்டா அது அது எங்கன்னா தான் கார் ஓடுன்னு அர்த்தம் அது மாதிரி அர்த்தம் அது சரியா முக்கால் அடியில் அவன் எவ்வளோதான் சொல்லுவான் அவன் சொன்னதை நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா நம்ம எல்லாம் பகுத்தறிவு குஞ்சுகள் ஆகிட்டோமா அதனால எதை பத்தியும் புரியறதே இல்லை இதுதான் பகுத்தறிவுன்னு செல வைக்கிறோமா திருவள்ளுவர் தெய்வ புலவரணமா வாத்தியார் சொல்கிறத வந்து அப்படியே காதில் வாங்கிட்டு வாத்தியாரை கும்பிட்டுட்டு போயிட வேண்டியதுதான் வாத்தியார் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறதே கிடையாது சரியா இருந்தாலும் நாங்கள் முட்டாள்தனமாக வரப்போ உயர்த்தணும் தண்ணி வந்துட்டு இந்த பதினஞ்சு ஏக்கரில் இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கருக்கு மத்தியில் தண்ணீரை உண்டாக்கியிருக்கோம் ஆனால் ஒருத்தன் ஓட்டையை போட்டு உறிஞ்சின தண்ணியை பார்த்துட்டு உலகம் பூரா இருக்கிற குண்டாங்கோவலை தாட்டி தம்பட்ட தாலியிலேருந்து எல்லாத்தையும் அட்டை வச்சுட்டாவது பிடிங்கி பிடிங்கி போர் வச்சு தண்ணியை தேடிக்கிட்டு இருக்காம இந்த மாதிரி வரப்போ உயர்த்தினா தண்ணி வரும்னு சொல்கிறாமே நீ எங்கே தண்ணியை உண்டாக்கி காட்டின வேண இந்த வா அப்படின்னு கேட்கலாம் அல்லது உண்டாக்கி இருக்கிற இடத்த போய் பார்க்கலாம் திருப்பியும் வெள்ளம் வந்தால் நிவாரணம் கேட்குறதும் தண்ணி இல்லைன்னா வறட்சி நிவாரணம் கேட்குறதும் மந்திரிக்காரை மறைக்கிறதும் மந்திரி என்ன வீட்லேயே கொண்டி வச்சிருக்காரு பதிக்கு தண்ணியை பெய்ய தண்ணியெல்லாம் வெட்டி கடலில் விட்றதும் எப்படிங்க நாடு உறுப்பினும் நம்ம உறுப்பினோம் எழுபது சதவீதம் மக்கள் பிச்சை எடுக்க ஆரம்பித்தா கவர்மெண்ட் எப்படி உயிர் வாழும் யோசிங்க நீரை உருவாக்க கற்றுக்குங்க முதல்ல செலவு இல்லாமல் எல்லாத்தையும் உருவாக்குங்க நீங்கள் உரம் போடுங்க பூச்சி மருந்து அடிங்க பஞ்ச கவி அடிங்க பூச்சி விரட்டி அடிங்க தண்ணியை உண்டாக்குங்க தானாக உரம் வர்றது மாதிரியான அமைப்பையும் உண்டாக்கி வச்சுக்குவாங்க அது மேலே நீங்கள் எல்லாத்தையும் போட்டுக்குவாங்க நீங்கள் நவீன வேளாண்மை செய்ய வேணாம்னு சொல்லலை உரம் வேணான்னு சொல்ல பூச்சி மருந்து அடிக்காதுன்னு சொல்லலை எல்லாமே செஞ்சுக்கோங்க முதல்ல தண்ணியை உண்டாக்குங்க நன்றி வணக்கம்